வணக்கம், இது தமிழ் குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறவர் மரியாதைக்குரிய மூத்த பத்திரிகையாளர், அரசியல் திறனாய்வாளர் ஐயா திருமிகு ஆர் மணி அவர்கள். சார் வணக்கம் சார்.
லட்சக்கணக்கான கோடி, நாட் ஆயிரக்கணக்கான கோடி, லட்சக்கணக்கான கோடி இருக்குது, பவர் இருக்குது கையில், இன்டெலிஜென்ஸ் ஏஜென்சிஸ் இருக்குது, எல்லாமே இருக்குது. இது எல்லாத்தையும் விட முக்கியமாக ஆர்எஸ்எஸ்க்குள்ளே ஒரு பகுதி மோடி கண்ட்ரோலில் இருக்குது. இதில் மோடியை வந்து வீழ்த்துறதுன்றது அவ்வளோ ஈஸி கிடையாது. ஆனால் மோடி ஒன்றும் வீழ்த்தப்பட முடியாத சக்தி கிடையாது. அவர் வந்து என்ஷூர் பண்ண விரும்புறது ஒன்றே ஒன்று தான், தனக்கு காம்படிட்டர்ஸ் எங்கேயும் வளர்ந்துடக்கூடாது, திறமசாலிகள் எங்கேயும் வளர்ந்துடக்கூடாது. இதில் எல்லாரையும் காலி பண்ணியாச்சு, கடைசியாக மிஞ்சி இருக்கிறது யோகி ஆதித்யநாத். அந்த வேலையை தான் இன்றைக்கி அவங்க சக்ஸஸ்ஃபுல்லாக செய்ய ஆரம்பிச்சிருக்காங்க. அதை எப்படி செஞ்சு முடிச்சிடுவாங்க. ஆனால் இப்போ அவங்களுக்கு ஒரு பெரிய சிக்கல் என்னன்னா, யோகியை நீ வந்து யூபிலேருந்து எடுத்தினா எங்கே அகாமடேட் பண்ணுவ? மனோகர் பரிக்கர் செத்துட்டாரு, தேவேந்திர ஃபட்னாவிஸை டெபுட்டி சிஎம் ஆக்கி கம்பல் பண்ணி ஒத்துக்க வச்சாச்சு. சிவராஜ் சிங் சௌஹானை மத்திய பிரதேசில் 6 மாதம் ஓரம் கட்டிட்டு இப்போ சென்ட்ரல் மினிஸ்டராக மாற்றியாச்சு. சுரேஷ் பிரபு சக்ஸஸ்ஃபுல்லாக ஓரம் கட்டியாச்சு. யோகியை வந்து சுரேஷ் பிரபு ஓரம் கட்டின மாதிரி ஓரம் கட்ட முடியாது. யோகி கொண்டு வந்து என்ன பதவி கொடுப்ப? இந்த சிக்கல் ஓடுது. ஆனால் நல்லா தெரிஞ்சுக்கோங்க, இன்னைக்கு யூபி பாலிடிக்ஸ்குள்ளே நடந்துகிட்டு இருக்க சிக்கல் aimed at only one thing, அதற்கு ஒரே ஒரு நோக்கம்தான், அது யோகி ஆதித்யநாத்தை உத்தரப்பிரதேச அரசியலில் குறிப்பாக முதலமைச்சர் பதவியிலிருந்து இறக்குவது. ஏன்னா அவரை இப்படியே விட்டால் அவர் கண்டிப்பாக மோடிக்கு சேலஞ்சர் ஆகிடுவார். இது ஒன்று தான் உத்தரப்பிரதேச அரசியலில் இன்று ஏற்பட்டிருக்கக்கூடிய, பாஜக அரசியலில் ஏற்பட்டிருக்கக்கூடிய குழப்பத்திற்கான ஒரே காரணம். இதுவரைக்கும் சக்சஸ்ஃபுல்லாக 10 வருஷங்களை ஜெயிச்ச மோடி அமித்ஷா இரட்டையர்கள் இந்த முறை என்ன செய்ய போகிறார்கள் என்பதை நம்ம I think we'll have to wait and watch.
Sir, இப்போ அடுத்து இமீடியட்டாக அங்கே வரக்கூடியது 10 பை எலெக்ஷன்ஸ் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பார்க்குறோம். ரீசெண்டாக அஃப்கோர்ஸ் அங்கங்கே ரூலிங் பார்ட்டிஸ் ஜெயிச்சாலும் கூட நமக்கு உத்தரகாண்டும் பீகாரும் ரூலிங் பார்ட்டி குறிப்பாக என்டிஏ இங்கே பிஜேபி மெஜாரிட்டியில் இருக்கும்போது தோற்றுறது அப்படிங்கிறத நம்ம பார்த்தாங்க. இப்போ இங்கே வரும்பொழுது ஆல்ரெடி ஸ்டேட் பிரசிடென்ட் ரிசைன் பண்ணியிருக்கிறாரு. அதை யோகி கையில் கொடுத்து கம்ப்ளீட்டாக பொறுப்பை ஏற்றுக்கிற மாதிரி போகுமா, இல்லை அதுலேயும் மோடி அமித்ஷா கால் எடுத்தது இன்னும் கெயாட்டிக்காக போகுமா? இந்த பை எலெக்ஷன்ஸ்க்கு பிறகு ஒரு மாதிரி சைட்லைனுக்கான அடுத்த கட்டம் போகும் நம்ம பார்க்கலாமா?
கண்டிப்பாக இதோட அடுத்த கட்டம் பை எலெக்ஷன்ஸ்க்கு பிறகு போவோம். ஏன்னா நீங்கள் சொன்ன மாதிரி இந்த பை எலெக்ஷன்ஸ் வந்து 10 எம்எல்ஏ சீட்டுக்கு வருது. ஏன்னா 10 எம்எல்ஏ, 10 எம்பிஸ் வந்து 10 எம்எல்ஏஸ் வந்து எம்பிஸாக எலெக்ட் ஆயிருக்காங்க. அதுக்கு வரக்கூடிய எலெக்ஷன் அது. இந்த மாதிரி ஒரு பொலிட்டிக்கல் சன்னிங், ஒரு கடும் அரசியல் குழப்பம் நிலவி கொண்டிருக்கக்கூடிய ஒரு மாநிலத்தில் 10 அசம்பிளி எலெக்ஷன்ஸுக்கு, 10 அசம்பிளி கான்ஸ்டுவன்ஸ்க்கு பை எலெக்ஷன் வருதுன்னா that's a crucial test. அது ரொம்ப ரொம்ப ஒரு கடுமையான ஒரு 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 போட்டி. யாருக்குன்னா எல்லா ரெண்டு தரப்புக்குமே ஒரு கடுமையான போட்டி. அதில் இப்போ காங்கிரஸ் பார்த்தீங்கன்னா வந்து 7 சீட்டில் 10ல் 7 சமாஜ்வாதி பார்ட்டியும் 3 காங்கிரஸும் நிற்கிறாங்க. இவங்க 10ஐயும் ஜெயிச்சாகணும்னு முடிவு பண்ணுறாங்க. 10ஐயும் ஜெயிக்கும்போது மந்திரிங்களெல்லாம் 4 மந்திரிங்களோ என்னமோ இது போட்டிருக்காங்க, இன்சார்ஜாக போட்டிருக்காங்க. நிச்சயமாக இந்த பை எலெக்ஷன்ஸுக்கு பிறகு அது வந்து ஒரு ஷேப் ஆகும். இது ரொம்ப முக்கியமான பாயிண்ட். இந்த 10 தொகுதியில் வந்து கேண்டிடேட்ஸ் யாருன்றது முக்கியம். அதில் யோகி கை ஓங்குதா அல்லது அந்த இவர் கேசவானந்த அவரோட மௌரியா கை ஓங்குதா, மோடி அமித்ஷா இதை என்ன பண்ண போகிறாங்க?
மௌரியா.
ஏன்னா ஒவ்வொரு ஸ்டெப்லேயும் யோகி ஆதித்யநாத்தோட சிறகுகளை வெட்டுறதுல வந்து அமித்ஷா மோடி கம்பைன் ரொம்ப தெளிவாக இருக்காங்க. அப்போ இந்த 10 தொகுதியில் வந்து அமித்ஷா, ஏன்னா இந்த 10 தொகுதி ஜெயிச்சாலும் தோத்தாலும் கவர்மெண்ட்டுக்கு ஒரு ஆபத்தும் கிடையாது. இந்த கவர்மெண்ட் is safe. அவங்க 403 சீட்டில் 250க்கு மேலே வச்சு 250+ இருக்குது. ஸோ இந்த 10 தேர்தல் முடிவுகளை கவர்மெண்ட்டோட தலைவிதியை எந்த விதத்துலையும் மாற்ற போகிறது கிடையாது. அதனால் 10ல் கம்பல்சரியாக ஒரு 5 தோத்தா கூட அமித்ஷா மோடிக்கு வந்து இது யோகிக்கு வந்து அது டிஸ்டர்பன்ஸ்னால் அமித்ஷா மோடி வந்து தோக்கிறத தான் விரும்புவாங்க. டு பி ஃப்ராங்க், அதான் அரசியல்வாதிகளோட புத்தி, அது யாராக இருந்தாலும். ஆனால் அப்படி தோத்தா அது தனக்கு லாஸ்ன்னும் போது யோகி என்ன பண்ணுவார்னு பார்க்கணும். அண்ட் யோகியை நெவர் அண்டர் எஸ்டிமேட். அவர்கிட்ட has his own party loyalty உள்ளவங்க அவர்கிட்ட இருக்காங்க. அந்த யூத் விங்குன்னு வாகினி, யுவ வாகினின்னு ஒரு டீம் அவருக்கு இருக்குது. ரெண்டாவது அவரும் வந்து 7 வருஷமாக பவரில் இருக்கார். பவரில் இருக்கவர்கிட்ட எப்பயுமே ஒரு படைபலமும் பணபலமும் ஆள் பலமும் எல்லாமே இருக்கும். பவரில் இருக்கக்கூடிய சிஎம்னும் போது உனக்கு சென்ட்ரல் ஏஜென்சினா எனக்கு ஸ்டேட் ஏஜென்சி. அதனால் அவ்வளோ சுலபமாக யோகிக்கு கடிவாளம் போடுறது இந்த 10 பை எலெக்ஷனில் அவங்களுக்கு சாத்தியமானு நமக்கு தெரியல. அது அவ்வளோ உறுதியாக சொல்ல முடியாது. ஆனால் நிச்சயமாக இந்த பை எலெக்ஷன் முடிவுகளுக்கு பிறகு யூபி பாலிடிக்ஸ் வந்து இன்னமும் வந்து ஷார்ப்பன் ஆகும்னு தான் நம்ம பார்க்கணும். இதில் வந்து ஆர்எஸ்எஸ் என்ன பண்ண போகிறான்றதை பார்க்கணும். ஆர்எஸ்எஸோட விருப்பம் என்னன்னு நமக்கு தெரியல. ஏன்னா யூஸ்வல் ட்ரெடிஷ்னல் ஆர்எஸ்எஸோட ரோல் இப்போ இல்லை, அது மங்கி இருக்குது. மோடி வந்து விஸ்வரூபம் எடுத்துட்டாரு பாதி. அது வந்து பிஜேபியோட ஸ்டாண்டர்ட்ஸில் ஆர்எஸ்எஸோட ஐடியாலஜியில் ரொம்ப அருவருப்பான விஷயம். ஒரு தனிநபர் விஸ்வரூபம் எடுத்துட்டான்னு சொல்கிறதே கேவலமானது, ரொம்ப அதாவது நாசியேட்டிங், அது வந்து ரொம்ப அக்லி ஃப்ரேஸ் அது. ஆனால் அதான் உண்மை இன்னைக்கு. அதாவது விஸ்வரூபம் எடுத்துட்டாருன்னா don't take it with positive term. நெகட்டிவாக வந்து ஒரு தனி மனிதன் வந்து எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணுறதுன்றது ஆபத்தானது ஜனநாயகத்துக்கும் கட்சிகளுக்குமே. ஜனநாயகத்தில் நம்பிக்கை இல்லாத கட்சிகளுக்கு கூட, ஜனநாயகத்தில் நம்பிக்கை இல்லாத அமைப்புகளுக்கு கூட ஒரு மனிதன், 10 ஆண்டுகள் பிரதமராக இருக்கக்கூடிய ஒரு மனிதன் ஒரு பெரிய இயக்கத்தை 100 ஆண்டுகள் பழமை, அடுத்த வருஷத்தோட 100 இயர்ஸ் கொண்டாடுறாங்க அவங்க. அவர்கள் அந்த இயக்கத்தை வந்து அவர் கண்ட்ரோல் பண்ணுறாரு அப்படின்றது அவர்கள் கோணத்திலிருந்து பார்த்தாலே மிகப்பெரிய ஆபத்தானது. சமீபத்தில் மோகன் பகவத் சொன்னார்ல, சில பேர் தங்களை கடவுளாக நினச்சிக்கிறாங்க அப்படின்லாம் சொன்னது யாரை குறிப்பிட்டு சொன்னது? க்ளீனாக இவரை குறிப்பிட்டு தான். பழைய பிஜேபி ஆர்எஸ்எஸ் தான் நகர்த்திட்டு இருக்கோம், இப்போ நகர்த்த முடியாது. நகர்த்த நினச்சாருன்னா மோகன் பகவத்தை மோடி நகர்த்திடுவார். நகர்த்தினா ஆச்சரியம் இல்லை. ஆனால் அந்த டிசன்ட் வந்து வெளியில் வர ஆரம்பிக்குது. அது வந்து இந்த 10 அசம்பிளி எலெக்ஷனுக்கு பிறகு கண்டிப்பாக வந்து ஷார்பன் ஆகும். மற்றபடி இது என்ன மாதிரியான போக்கில் போய் முடியும் அப்படின்றது வந்து நம்ம உறுதியாக இப்போதைக்கு சொல்ல முடியாது. எனக்கு தெரிஞ்சு நடக்கிறத வச்சு கடந்த 10 ஆண்டு கால அனுபவம், இன்றைக்கி மோடி கிட்ட பவர் இருக்குது. கடந்த 2 வாரங்களாக அந்த கவர்னரோட ஸ்டேட்மெண்ட்டு இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது, இந்த டெப்டி சிஎம்மோட தொடர் பேச்சுக்களை வச்சு பார்க்கும்போது It is definitely வந்து அட்வான்டேஜ் மோடி. யோகி ஆதித்யநாத்துக்கும் மோடி அமித்ஷா ரெட்டையர்களுக்கும் இடையிலான சண்டையில், குறிப்பாக மோடிக்கும் இடையிலான இந்த போரில், இந்த வாரில் வந்து it's advantage Modi. ஒரு கட்டத்தில் டியூஸாக இருந்தது, அப்புறம் வந்து இப்போ மோடி அட்வான்டேஜ் மோடி தான். ஒருவேளை 10ல் யோகி கை ஓங்குச்சுன்னா மறுபடியும் அது லவ் ஆல் ஆகுமா அல்லது வந்து டியூஸ் ஆகுமான்றதை நமக்கு பொறுத்திருந்து தான் பார்க்கணும். பட் ஆஸ் ஆஃப் நோ என்னுடைய கணிப்பு, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் சொன்ன வந்து now its situation is advantage Modi. Yogi ஆதித்யநாத்தை நகர்த்தக்கூடிய தன்னுடைய முயற்சியில் மோடி, அமித்ஷா, எஸ்பெஷலி மோடி முன்னேறி வருகிறார். தேர்தல் முடிவுகளுக்கு பிறகு கண்டிப்பாக இந்த போராட்டம் மேலும் ஷார்பன் ஆகும் தான் நான் நம்புகிறேன்.
The road to Delhi goes through Uttar Pradesh அப்படின்னு வழக்கமாக சொல்லுவாங்க. டெல்லியில் நீங்கள் பிரைம் மினிஸ்டர் ஆகணும் அப்படின்னா உத்தரப்பிரதேசத்தின் வழியாகத்தான் போக வேண்டும் அப்படிங்கிற அந்த ஒரு ஃபேமஸ் இது உண்டு. கடந்த 2 முறையும் பிஜேபி தனிப்பெரும் கட்சியாக வந்ததற்கு காரணமும் உத்தரப்பிரதேசம். இந்த முறை அவர்கள் அங்கே ஹோல்டு குறைந்ததற்கான காரணமாகத்தான் அவங்க என்டிஏ சர்க்காராக அமைப்பதற்கான வேலைகள் வந்திருக்கிறது. இப்போ அங்கே ஃபிக்ஸிங் த ரெஸ்பான்சிபிலிட்டி அப்படிங்கிற இடம் வந்திருப்பதாகவும், குறிப்பாக யோகி மேலே தான் அந்த ரெஸ்பான்சிபிலிட்டியை ஃபிக்ஸ் பண்ணணுங்கிற மாதிரியான வாய்ஸஸ் கட்சிக்குள்ளே எழுந்திருக்கு அப்படின்னு நம்ம கடந்த ஒரு வாரமாகவே பார்க்க முடிகிறது. ஆக்சுவலாக அங்கே என்ன நடக்குது சார்? அப்போ மோடி முகத்தை காட்டி ஓட்டு கேட்டாலும் ஓட்டு வரலன்னா யோகி தான் காரணமா? கிடைச்ச 38 சீட்டுக்கு மோடி காரணம், கிடைக்காத 43க்கு யோகி காரணமா? எப்படி பார்க்குறீங்க?
ஆம், இந்த பிரச்சனையை வந்து மோடியின் அரசியல் என்ற கோணத்திலிருந்து பார்த்தால்தான் உங்களுக்கு புரியும். பாஜகவுக்குள் தனக்கு போட்டியாளர்கள் யாரும் இருக்கக்கூடாது என்கின்ற மோடியின், அந்த பிரதமர் நரேந்திர மோடியின் அரசியல் நோக்கத்திலிருந்து பார்த்தால் இந்த பிரச்சனையை புரிந்து கொள்வது மிக மிக சுலபம். 2014 பிரதமராக வந்ததிலிருந்து இன்று வரையில் தேசிய அளவில் மாநிலங்களில் எந்த ஒரு தலைவரும் அல்லது பிஜேபிக்குள்ளேயும் தனக்கு போட்டியாக வருபவர்கள் யாரையுமே அவர் அனுமதித்தது கிடையாது. அதில் ஒருவர் இயற்கையால் விலகி போனார். யாருன்னு கேட்டிங்கன்னா மனோகர் பரிக்கர். ரொம்ப ஒரு பவர்ஃபுல் வாய்ஸாக பிஜேபிக்குள்ள சென்சிபிள் வாய்ஸாக எமர்ஜ் ஆகிட்டு இருந்தவர், கோவா முதலமைச்சராக இருந்தவர், டிஃபென்ஸ் மினிஸ்டராக இருந்தவர். அன்ஃபார்ச்சுனேட்லி அவர் வந்து கேன்சரில் புற்றுநோயால், துரதிருஷ்டவசமாக புற்றுநோயால் இறந்து போனார். ரெண்டாவது சேலஞ்சர் யார் வந்தார்னு பார்த்தீங்கன்னா நம்முடைய ஃபட்னாவிஸ், தேவேந்திர ஃபட்னாவிஸ். தேவேந்திர ஃபட்னாவிஸ் கேஸ் வந்து ரொம்ப கிளாசிக்கான ஒரு கேஸ். நம்ம ஏற்கனவே அதை பேசியிருக்கோம். மகாராஷ்டிராவில் 2019 பாஜகவுக்கு வந்து 105 சீட்டு கிடைக்குது. மொத்தம் இருக்க 288இல் 105 சீட்டுனா அவங்க தான் சிங்கிள் லார்ஜஸ்ட் பார்ட்டி. சிவசேனாக்கு 56, என்சிபிக்கு 54, காங்கிரஸுக்கு 44. சிவசேனாக்கும் பிஜேபிக்கும் யார் சிஎம்ன்ற போட்டியில் உடஞ்சிருது, அவங்களோட அலையன்ஸ் உடையுது. நள்ளிரவு விடிய காத்தால பதவி ஏற்றுக்கிறாரு, பட் கவர்மெண்ட்டு கவுந்துருது 3 நாளில், சுப்ரீம் கோர்ட்டு தலையிடுது. அதன் பிறகு வந்து மகாராஷ்டிரா விகாஸ் அகாதி, உத்தவ் தாக்கரே, என்சிபி, காங்கிரஸ் இருந்தது. 3 வருஷத்தில் அதை கவுத்தாங்க. 2022 ஜூனில் சிவசேனா உடச்சி என்சிபியை உடச்சி கொண்டு வராங்க. அப்போ எல்லாரும் எதிர்பார்த்தது பிஜேபி சிஎம் ஆவாங்கன்னு. நல்லா கவனிங்க, 105 பேர் இருந்த பிஜேபி சிஎம் ஆகாமல் இந்த 54ல் 41 பேர் உடச்சி சிவசேனாலேருந்து ஷிண்டேவை சிஎம் ஆக்குனாங்க. இதை நீங்கள் எப்படி பார்க்கணுன்னா, இந்தியாவின் பல மாநிலங்களில் வெறும் ஒரு எம்எல்ஏ வச்சுக்கிட்டு 40 எம்எல்ஏ விலைக்கு வாங்கி கவர்மெண்ட் ஃபார்ம் பண்ண பிஜேபி 288ல் 105 கையில் இருந்தும் 54லேருந்து 41 உடச்சு கையில் மெஜாரிட்டி வந்தும் சரத்பவார் கட்சியை உடைச்ச பிறகும் பெருந்தன்மையாக சிவசேனாக்கு பதவியை விட்டு கொடுத்துட்டு 41 பேர் இருக்கவன் சிஎம்மா, 250% அதோட கூட 105 பேர் இருக்கவன் டெபுட்டி சிஎம்மா தேவேந்திர ஃபட்னாவிஸை மாற்றினாங்க. இது நல்லா ஞாபகம் இருக்குது. 4:30 மணிக்கு வந்து இந்த அனௌன்ஸ்மெண்ட் வருது. நான் வந்து வெளியிலிருந்து ஆதரவு கொடுப்பேன்னு அவர் ஆதரவு சொல்லிடுறாரு, பதவி வேணான்னு. அவரை சம்மதிக்க வச்சு 6:30 மணிக்குள்ளே அவர் பதவி ஏற்பு விழாக்குள்ளே அவரை சம்மதிக்க வச்சு அவசர அவசரமாக கொண்டு வந்து சேர்த்து டெப்டி சிஎம் ஆக்குனாங்க. இது ரெண்டாவது உதாரணம். மூணாவது உதாரணம் சிவராஜ் சிங் சௌஹான். 18 வருஷமாக மத்திய பிரதேசில் முதலமைச்சராக இருந்தவர். He was senior to Chief Minister Modi, Narendra Modi யை விட சீனியர். மூன்றாவது முறையாக மாபெரும் வெற்றியை மத்திய பிரதேசத்தில் அவர் ஈட்டி கொடுக்கிறார். அவரை வந்து சிஎம் ஆகாமல் வாரம் கட்டுறாங்க, வேற ஒருத்தரை கொண்டு வராங்க. நாலாவதா ஒருத்தர் ஒரு கேட்டகரி உண்டார், ரொம்ப பேர் அதை மறந்துட்டாங்க. சுரேஷ் பிரபுன்னு ஒரு ரயில்வே மினிஸ்டர் இருந்தார் மோடி 1.0ல். அந்த மனிதர் வந்து ரொம்ப நல்லா ரயில்வேஸை பராமரித்தார். அவர் வந்து நல்லா வேலை செஞ்சாருன்ற காரணத்துக்காகவே அவர் பிஜேபிக்குள்ள ஒரு ஓரம் கட்டப்பட்டார். ஸோ நீங்கள் இதை பார்த்தீங்கன்னா there is a method in the மேட்னஸ்வாங்க. 2014லேருந்து 24 வரைக்கும் மாநிலங்களிலும் தேசிய அளவிலும் தனக்கு போட்டியாக எவரும் வந்துவிடக்கூடாது, குறிப்பாக மாநிலங்களில் முதலமைச்சர்கள் யாரும் வந்துடக்கூடாதுன்றதுல நரேந்திர மோடி அவர்கள் ரொம்ப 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 தெளிவாக குறியாக உறுதியாக இருந்தார். ஏன்னு கேட்டிங்கன்னா, ஒரு மாநில முதலமைச்சராக இருந்தீங்கன்னா என்டையர் ஃபினான்ஷியல் ஸ்ட்ரக்சர் உங்கள் கையில் வந்துடும். மோடி வந்து தான் வாஜ்பாய்க்கும் அத்வானிக்கும் செய்ததை தனக்கு மற்றவர்கள் செய்துவிடக்கூடாது என்பதில் 2014 முதலமைச்சரானதிலிருந்து ரொம்ப தெளிவாக இருந்தார். அதுவும் வந்து மகாராஷ்டிரா மாதிரி ஒரு மோஸ்ட் ரிச்சஸ்ட் ஸ்டேட்டில் ஒருத்தர் வந்தாங்கன்னா என்ன நடக்கும்னு அவருக்கு தெரியும். நவ் எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம், இந்த 4 பேரை தாண்டி இப்போ நம்ம பேசின மனோகர் பாரிக்கர், தேவேந்திர ஃபட்னாவிஸ், சிவராஜ் சிங் சௌஹான், சுரேஷ் பிரபு, அஞ்சாவது கேட்டகரியில் வந்து நிற்பவர் யோகி ஆதித்யநாத். நவ் ஆர்எஸ்எஸ்க்குள்ளேயும் வெளியிலையும் பாப்புலர் பெர்செப்ஷன் வந்து யோகி வந்து மோடியை ரீப்ளேஸ் பண்ணுவார்னு இருந்தது. இந்த எலெக்ஷனில் மெஜாரிட்டி கிடைக்காம போனது, யூபியில் லூஸ் பண்ணது ஒரு விதத்தில் நல்லதுன்னு தான் மோடி நினைக்கிறாரு. ஏன்னா யோகியை கம்ப்ளீட்டாக சைட்லைன் பண்ணுறதுக்கு இது உதவும்னு அவர் நம்புறாரு.
சைட்லைன்.
நீங்கள் நல்லா கவனிச்சிங்கன்னா யோகி ஆதித்யநாத்துக்கு எதிராக கடந்த 15 நாட்களாக திட்டமிட்டு பிஜேபிக்கு உள்ளேயும் வெளியிலையும், குறிப்பாக பிஜேபிக்குள்ள கடுமையான ஒரு தாக்குதல் தொடங்கி இருக்கிறது. அவரோட ஒரு துணை முதலமைச்சர் வந்து வெளிப்படையாகவே பேசுகிறாரு, கட்சி பர்மனண்ட்டு ஆட்சி டெம்பரவரின்றாரு.
அந்த மாநிலத்தின் முதலமைச்சர் பெண்மணி, அவர் குஜராத் முன்னாள் முதலமைச்சர் ஆனந்திபென் பட்டேல் கவர்னர், அந்த அம்மா சொல்கிறாங்க, அந்த ஹத்ராஸில் ஸ்டாம்பீடில் 100 பேர் செத்து போனா இல்லையா, 200 பேர் செத்து போனாங்க இல்லையா, அந்த இன்சிடென்ட்டுக்கு அப்போ வாயை திறக்காத அந்த அம்மா 20 நாள் பொறுத்து இப்போ 4 நாள் முன்னால் வாயை திறக்கிறாங்க. அந்த பாபாவை தண்டிக்கணும் சட்டப்படி. ஆனால் அந்த பாபாவுக்கு சர்டிஃபிகேட் கொடுக்குறாரு யோகி ஆதித்யநாத். அந்த சட்டத்தின் முன் அவர் நிறுத்தப்பட்ட ஒரு கடுமையான தண்டனை கொடுக்கணும் அந்த பாபாவுக்குன்னு ஆனந்திபென் கவர்னர் சொல்கிறாங்க. ஸோ இது எல்லாத்தையும் வச்சு பார்க்கும்பொழுது வந்து இந்த தோல்விக்கு யோகி ஆதித்யநாத்தை நீங்கள் சொன்ன மாதிரி வந்து 43 சீட்டு ஜெயிச்சா அது வந்து 43 சீட்டு தோத்ததுக்கு யோகியை காரணம் காக்குறாங்க. இதே ஜெயிச்சா வந்து மோடி காரணம். எப்பயுமே சொல்லுவாங்க இல்லை, victory has many fathers, defeat has நன்னுவாங்க. வெற்றிக்கு பல தந்தைமார்கள் உண்டு, தோல்விக்கு யாரும் இல்லை. இன்னைக்கு யோகி ஆதித்யநாத்தை இந்த தோல்வியை வச்சு, ஏன்னா டெல்லியில் அவங்களுக்கு மெஜாரிட்டி கிடைக்காம போனது காரணம் அங்கே லூஸ் பண்ண 30 சீட்டு தான். இதை காரணமாக வைத்து யோகியை அரசியல் ரீதியாக ஓரங்கட்டி விட வேண்டும். இப்படியே அவரை விட்டால் 27இல் ஒருவேளை பிஜேபி வெற்றி பெற்றால் 29இல் தனக்கு காம்படிட்டராக அவர் வந்து சேருவார் என்று மோடி உறுதியாக நம்புவதால் தான் இன்றைக்கு வெவ்வேறு விஷயங்களை கிளப்பி உத்தரப்பிரதேசத்துக்குள் பிஜேபி சென்ட்ரல் பிஜேபி பல நெருக்கடிகளை இவர்களே உண்டாக்கி கொண்டிருக்கிறார்கள். யோகி ஆதித்யநாத்துக்கு எதிராக கடுமையான ஒரு உட்கட்சி போர் உத்தரப்பிரதேசத்துக்குள் வெடித்திருக்கிறது. அது உண்மை.
கேசவ பிரசாத் மௌரியா பல விஷயங்களை பேசுறாரு. மோடியே ஓவர் கான்ஃபிடன்ஸ் அப்படிங்கிற விஷயத்த பேசுறாரு. ஃபாரின் கான்ஸ்பிரசிங்கிற லெவலுக்குலாம் அவங்க உள்ளுக்குள்ள டிஸ்கஸ் பண்ணதாக பேச
இந்த ஆண்டின் சிறந்த நகைச்சுவையாக எடுத்துக்கொள்ளலாம்.
இது ஒரு சைடு இருக்கு அப்படின்னு பார்த்தா, இப்போ ஆல்ரெடி ஒரு சார்ஜ் வந்தது, எலெக்ஷன்ஸ் எல்லாம் முடிஞ்சு அந்த காலகட்டத்திலேயே ஒவ்வொரு ஃபீல்டுலையும் ஆர்எஸ்எஸ்ஸை கன்சல்ட் பண்ணாமல் நீங்கள் டைரக்டாக இங்கேருந்தே கொண்டு வந்து வேட்பாளர்களை இம்ப்ளான் பண்ணியிருக்கிறீங்க. அதனால லாஸ்ட் மைல் கனெக்டிவிட்டியை உத்தரப்பிரதேசில் குறிப்பாக ஆர்எஸ்எஸ் பண்ணலை, யோகி கிட்டையுமே கன்சல்டேஷன் நடக்கலைங்கிற ஒரு சார்ஜ் எல்லாம் நமக்கு எலெக்ஷன் அந்த வாக்கு எண்ணிக்கை முன்பாகவே வந்த ஒரு விஷயம் தானே. பட் அந்த இடத்துல அப்போ அது மோடி அமித்ஷா எடுத்த கால் தானே final call.
The blame lies with Modi and Amit Shah. The buck stops with Modi and Amit Shah. அதாவது வந்து ஜெயிச்சா மோடி அமித்ஷா காரணம்ன்றது உண்மைன்னா, தோத்தாலும் மோடி அமித்ஷா தான் காரணம். இது வந்து வெறும் வாய் வார்த்தைகளாகவோ அல்லது வந்து யூஸ்வல் லாஜிக் படியோ மட்டும் சொல்லலை. ஆக்சுவல் பிக்சர் என்னன்னு கேட்டிங்கன்னா, பிஜேபிக்குள்ள everything has been decided by Modi and Amit Shah, completely everything. அவங்கள மீறி அங்கே எதுவுமே நடக்காது. இந்த பர்டிகுலர் இஷ்யூவை பொறுத்த, யூபியை பொறுத்த வரைக்கும் இவங்க நிறைய தவறுகள் பண்ணியிருக்காங்கன்றதை இன்னைக்கும் இவங்க ஏற்றுக்க மறுக்கிறாங்க. For example you take Ayodhya, Faizabad டிஸ்ட்ரிக்டில் அயோத்தியா தொகுதியில் வந்து 200க்கும் மேற்பட்ட கோயில்கள், பழங்கால கோயில்கள் இடிக்கப்பட்டிருக்கின்றன நகரத்தை நவீனமயமாக்குவது என்ற பெயரில். புராதனமான கோயில்கள். அந்த இடத்துல வந்து அயோத்தியில் இப்போ கோயில் கட்டியிருக்க இடத்துல பாபர் மசூதி இருந்த இடத்துல ராமர் பிறந்தார்னு இவங்க சொல்கிறாங்க இல்லையா, அங்கே உள்ளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா அயோத்தியில் வந்து குறைஞ்சது 10 இடத்துலையாவது இந்த கோயிலில் தான் ராமர் பிறந்தார், இந்த இடத்துல தான் ராமர் பிறந்தாருன்னு ஐதீகம் இருக்குது. Over 200 temples were destroyed. எப்போ? மோடி ஆட்சிக்கு வந்த பிறகு.
ரெண்டாவது வந்து நகரை விரிவாக்குதல், அது வந்து பெரிய டூரிஸ்ட் ஸ்பாட்டாக மாறுது. அயோத்தியா வந்து சவுத்தில் வந்து திருப்பதி மாதிரி வட இந்தியாவில் ராமர் கோயில், இன்னும் சொன்னப்போனால் இந்தியாவின் மெக்கா கிறிஸ்தவர்களுக்கு இது இப்போ ரோம் இருக்க மாதிரி வந்து இங்கே Vatican city மாதிரின்னு தவறான புரிதல், ஹிந்து மதத்தோட அடிப்படையே புரியாமல் அந்த நகரத்தை வந்து டூரிஸ்ட் ஸ்பாட்டாகவும் நாங்கள் மாற்றோன்ற பேரில் வந்து நகர விரிவாக்கம் நவீனமயமாக்கன்ற பேரில் அந்த மக்களுக்கு எதிராக பயங்கரமான காரியங்கள், அதாவது வந்து நிலத்தை வந்து அடித்து பிடிச்சி வாங்குறது, லேண்ட் கிராப் நடந்திருக்கு, ரியல் எஸ்டேட் மாஃபியாஸ் வாங்கியிருக்காங்க, அமிதாப் பச்சன் மாதிரியான நடிகர்கள் அங்கே ஏக்கர் கணக்கில் வாங்கி போட்டிருக்காங்க.
Vatican City.
அதாவது வந்து சாலை தடுப்புகளும் ரோடு டைவர்ஷனும் நவீனமயமாக்கன்ற பேரில் பயங்கரமாக நடந்திருக்கு. அதோட விளைவு தான் அந்த இடத்துல மட்டும் இல்லை, அதை சுற்றி இருக்க 11 தொகுதிகளில் வந்து பார்லிமெண்ட்ரி கான்ஸ்டிடுவன்சிஸில் பிஜேபி கடுமையாக தோற்றுருக்குது. இந்த பிரச்சனையை வந்து இப்போ பிப்ரவரியில் மோடி வந்து கரெக்டாக பிப்ரவரி 21, இன்னைக்கு 22, நம்ம ஜூலையில் இருக்கோம், 5 மாதத்துனால ராமர் கோயில் திறந்து வைக்கிறார் மோடி. லோக்கல் பிஜேபி இந்த இஷ்யூ கலப்புறாங்க, நம்ம இந்த இடத்துல தோத்துருவோன்னு. ஆனால் அதை யாருமே செவி கொடுக்க தயாரா இல்லை. ஆதித்யநாத்தும் செவி கொடுக்க தயாரா இல்லை, மோடியும் செவி கொடுக்க தயாரா இல்லை. இந்த இடத்துல தான் ஓவர் கான்ஃபிடன்ஸ்ன்றது வருது. ஸோ இந்த மாதிரி நிறைய தவறுகள். அப்புறம் இந்த பேப்பர் லீக் வந்து மிக கடுமையாக அங்கே பாதிச்சிருக்கு. உங்களுக்கு தெரியும், கான்ஸ்டபிள்ஸ் எக்ஸாமினேஷனில் வந்து லட்சக்கணக்கான பேர் எக்ஸாம் எழுதுறாங்க. எதுக்கு? ஒரு 2000 போஸ்ட்டுக்கு 20 லட்சம் பேர் எக்ஸாம் எழுதுறான். அந்த பேப்பர் லீக் ஆகுது. இந்த மாதிரி நிறைய சம்பவங்கள் அங்கே வந்து உள்ள வந்து job riots வந்து ரொம்ப அதிகமாக போயிருக்குது.
Job riots act
ஸோ இந்த மாதிரி வந்து கட்சிக்குள்ள கட்சிக்காரர்கள் சொல்லக்கூடிய உண்மையான பிரச்சனைகளை கூட வந்து ஐவரி டவரில் உட்காந்துருந்த மோடியும் அமித்ஷாவும் செவி கொடுக்க தயாராக இல்லை. அதோட பலனை தான் இன்னைக்கு அனுபவிக்கிறாங்க அவங்க. இன்னொன்று வந்து கான்ஸ்டிடியூஷனை பற்றி நாங்கள் வந்தோம்னா கான்ஸ்டிடியூஷனை மாற்றிடுவோம்னு சொன்னது வந்து தலித்ஸ் மத்தியில், எஸ்பெஷலி ஷெட்யூல் காஸ்ட் மத்தியில் வந்து காங்கிரஸ் வந்து அது ரொம்ப நல்லா எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணாங்க. அதை வந்து கான்ஸ்டியூஷனை வந்து கையில் அந்த புக்கை தூக்கி காமிச்சதுன்றதெல்லாம் வந்து ரிசர்வேஷன் போய்டுன்ற அச்சத்தை அவங்களுக்கு உண்மையிலேயே உண்டாக்கிடுச்சு. ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்ட் என்னன்னு கேட்டிங்கன்னா, வட இந்தியாவில் சவுத்துக்கு வெளியிலே சொல்லலாம், எஸ்சிஸ் ஓட்டு வந்து பிஜேபியை விட்டு வெளியேறி சமாஜ்வாதி காங்கிரஸுக்கு வந்திருக்குது. பட் ஷெட்யூல் ட்ரைப் ஓட்டு பிஜேபி கிட்ட இருந்திருக்கு. இந்தியாவிலே அதிகமாக ஷெட்யூல் ட்ரைப் இருக்க மாநிலம் மத்திய பிரதேஷ். அங்கே 29 29 சீட்டு ஜெயிச்சிருக்காங்க. சத்தீஸ்கரில் 11 சீட்டில் 10 சீட்டு ஜெயிச்சிருக்காங்க. இந்த மாதிரி வந்து அதே மாதிரி ஜார்க்கண்டில் எல்லாரும் நினச்சோம் ஹேமந்த் சோரனுக்கு அரெஸ்ட்டுக்கு பிறகு பிஜேபி அடி வாங்கணும். பட் 14 சீட்டில் 9 சீட்டு ஜெயிச்சிருக்காங்க. So Dalits, schedule caste, schedule tribe மக்கள் மத்தியில் பார்த்தீங்கன்னா ஷெட்யூல்டு காஸ்டோட ஓட்ஸ் வந்து BJP கிட்டேருந்து விலகி சமாஜ்வாதி பார்ட்டி காங்கிரஸுக்கு வந்து ஸ்விங்காக இருக்குது. பட் ஷெட்யூல் ட்ரைப் மலைவாழ் மக்கள் மத்தியில், பழங்குடியினர் மக்கள் மத்தியில் பிஜேபியோட ஹோல்டு வந்து ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. இந்த விஷயத்தை நம்ம உன்னிப்பாக பார்க்கணும். அண்ட் உத்தரப்பிரதேஷை பொறுத்த வரைக்கும் இன்னொரு ரொம்ப முக்கியமான விஷயம், ரொம்ப பேர் நினைக்கிறாங்க அவர் வந்து யோகி ஆதித்யநாத் வந்து ஆர்எஸ்எஸோட ஆளுன்னு. இல்லை, அவர் ஆர்எஸ்எஸோட ஆள் கிடையாது. அவர் கோரக்பூர் மட்டுன்னு அந்த ஒரு தனி செக்ட் இருக்குது, அது ஒரு உப பிரிவு, அதுலேருந்து வந்தவர். இன்ஃபேக்ட் அவர் இன்னைக்கு சேலஞ்ச் பண்ணக்கூடிய மௌரியா, தினேஷ் மௌரியாவா என்னமோ அவர் பேர், கேசவ பிரசாத் மௌரியா, அவர் வந்து ஆர்எஸ்எஸோட ப்ராடக்ட்.
கேசவ பிரசாத் மௌரியா.
லைக் மோடி வந்து அவர் சின்ன வயசுலேயே வந்து ஆர்எஸ்எஸ்ல உறுப்பினர் ஆனார், டீ விற்கிறாரு, பேப்பர் போடுறாரு. He was an RSS man, whereas Yogi is not an RSS man. ஆனால் இன்னைக்கு டைனமிக்ஸ் அங்கே எப்படி திரும்பி இருக்குன்னா, மோடி வந்து ஆர்எஸ்எஸ்ஸையும் பிளந்துட்டார் இல்லையா, டிவைடர் இன் சீஃப். ஆர்எஸ்எஸ்க்குள்ள ஒரு செக்ஷன் மோடியை சப்போர்ட் பண்ணுது, ஒரு செக்ஷன் எதிர்க்குது. இவர் வந்து மோகன் பகவத் ஆர்எஸ்எஸ் தலைவர் போய் வந்து தேர்தல் முடிவுகளுக்கு பிறகு யோகியை பார்த்து பேசியது என்பது அவருக்கு வந்து ஒரு மாரல் சப்போர்ட்டை கொடுத்த மாதிரி இருக்குது. ஸோ ட்ரெடிஷ்னலாக ஆர்எஸ்எஸ்ல இல்லாத யோகி பக்கம் ஆர்எஸ்எஸோட தலைவர் தலைமை ஒரு செக்ஷன் ஆஃப் ஆர்எஸ்எஸ் மொல்லமாக சரியுது, சாயுது, டில்ட் ஆகுது. வேற ஆர்எஸ்எஸ்லேயே வளர்த்தெடுக்கப்பட்ட ஆர்எஸ்எஸோட ப்ராடக்டாக பிஜேபிக்கு போன அவர் பேர் என்ன, என்ன மௌரியா, கேசவ பிரசாத் மௌரியா வந்து ப்ரோ மோடியா அவர் உருவெடுத்திருக்காரு.
கேசவ பிரசாத் மௌரியா,
ஸோ இந்த டைனமிக்ஸ் படி பார்த்தீங்கன்னா வந்து அவங்களுக்கு மெஜாரிட்டி, தனி மெஜாரிட்டி இருக்குது. இப்போ நீங்கள் வந்து மான்சூன் ஆஃபர் கொடுக்குற 100 எம்எல்ஏ வாங்க நம்ம ஆட்சி அமைக்கலாம்லாம் சொன்னார். அதெல்லாம் நடைமுறையில் சாத்தியமே இல்லை, அபத்தமான ஆர்குமெண்ட். அதெல்லாம் சும்மா பிளேயிங் டு the galleries, அவங்கள டீஸ் பண்ணுறதுக்கு சொன்னார் இவர் அகிலேஷ்.
அகிலேஷ்.
அதுக்கு வாய்ப்பே கிடையாது. 2/3 பிரிஞ்சு வரணும், 250 ப்ளஸ்.
ஏன்னா அவர் எம்பியா அங்கே போயிட்டாரு, அவர் எம்பியா பார்லிமெண்ட் போயாச்சு.
அவர் அங்கே போயிட்டார். 250 எம்எல்ஏஸில் வந்து 2/3னா உங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட 170க்கு மேலே வரணும். அதனால் வந்து அதெல்லாம் ரெண்டாவது 100 எம்எல்ஏவை வந்து டெல்லியில் மோடி பிஎம்மாக இருக்கும்போது சமாஜ்வாதியோ காங்கிரஸோ குறிப்பாக சமாஜ்வாதி இழுக்கிறதுன்றதெல்லாம் வந்து it's a லாஃபிங் ஸ்டாக், அதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது. பட் என்னென்னா வந்து உங்களுக்கு இது சக்ஸஸ்ஃபுல்லாக யோகியை மோடி நகர்த்திட்டார்னா Modi will have an breathing space. ஒரு ஞாபகம் வச்சுக்கோங்க, அடுத்த சில ஆண்டுகளில் 2029க்குள்ளே குறிப்பாக மோடியோட சேலஞ்சு வந்து வெளியிலேருந்து வரத்துக்கு, ராகுல் காந்தி கிட்டேருந்து வருதோ இல்லையோ, பிஜேபி ஆர்எஸ்எஸ்குள்ளேருந்து வரத்துக்கு தான் வாய்ப்புகள் மிக அதிகம். அது அவருக்கு நன்றாக தெரியும். ஒரு ரீஜனல் சட்டப்பை, ஒரு மாநில முதலமைச்சரை குறுநில மன்னர் நம்ம சொல்லலாம், ஒரு ரீஜனல் சட்டப்பை வளர விடுவது தனக்கு ஆபத்து என்பதை அவர் நன்றாக அறிந்திருக்கிறார்.
தான் வந்த வழி அது என்பதனால்
தான் வந்த வழி அது என்பதாலும் பாம்பின் கால் பாம்பரியும் என்பதாலும் அவர் ஒருபோதும் யோகி ஆதித்யநாத்தை உத்தரப்பிரதேசத்தில் செட்டில் ஆகிறதுக்கு அனுமதிக்க மாட்டார்.
சார் இப்போ இந்த எலெக்ஷன் முடியாது, இந்த டெஃபீட்டுக்கெல்லாம் முன்பு வரைக்கும் பேசப்பட்டது மோடியை அவரை விட ஒரு ஹார்ட் லைனர் தான் ரிப்ளேஸ் பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு விஷயம் பேசப்பட்டது. இன்னமும் கூட அது ரியாலிட்டி தான். அவருக்கு இந்த 5 வருஷம் முடியுதோ இல்லை இந்த டென்யூர் முடிஞ்சு அடுத்து பிஎம் கேண்டிடேட் அப்படியெல்லாம் போனாலும் கூட அவரை விட ஒரு ஹார்ட் லைனர் தான் ரிப்ளேஸ் பண்ண முடியும் அப்படின்னா ஒரு புல்டோசரை கொண்டு போயிட்டு புல்டோசர் பாபாங்கிற அளவுக்கு பேசப்படுற இடம் Yogi_க்கு மட்டும் தானே இருந்தது. அப்போ இந்த மாதிரியான பாலிடிக்ஸில் இப்போ அவரை விட ஹார்ட் லைனராக இன்னொரு ஆள் யார் இருக்காங்கிற ஒரு கொஸ்டின் வரும் இல்லை? பொட்டன்ஷியலான த்ரெட்டே கட்சிக்குள்ளே இல்லாமல் செஞ்சுட்டாரா அப்படிங்கிற கேள்வி தானே.
இல்லைங்க, இப்போ இந்த ஹாட்லைனர் சாஃப்ட் லைனர்னு இப்போ பார்க்க வேணாம். ஏன்னா அந்த கான்செப்ட் இப்போ கொஞ்சம் பின்னுக்கு தள்ளப்பட்டிருக்கு. Now it has become an individual centric. Modi வந்து இன்னைக்கு விஸ்வரூபம் எடுத்துட்டார். ஆனால் is now vulnerable, பலவீனமாகவும் அவர் இருக்கார். ஒரு 30 சீட்டு அவர் குறைஞ்சது, 32 சீட்டு குறைஞ்சது வந்து it has made a huge difference. அதுவும் எந்த ஸ்டேட்லேருந்து குறைஞ்சது? இதே யூபியில் வந்து அவர் இந்த 30 சீட்டை ஜெயிச்சுட்டு இந்த 30 சீட்டை வேற எங்கேயாவது தோத்துருந்தாருன்னு வச்சுக்கோங்க. ஃபார் எக்ஸாம்பிள் கர்நாடகா, தெலுங்கானா, டெல்லி, அந்த மாதிரி இடங்கள்ல இந்த 30 சீட்டை தோத்துருந்தாருன்னா கூட வந்து பிஜேபியோட டைனமிக்ஸ் வேறு. நவ் தோத்தது வந்து குவாலிட்டி ஆஃப் டிஃபீட்னுவாங்க. அது எங்கே போயிருக்குன்னா யூபியில் போயிருக்கு. And now as you said that Delhi politics is decided by UP பாலிடிக்ஸ்னு போது இன்றைக்கி இருக்கக்கூடிய இந்த சுச்சுவேஷனை என்னென்னு கேட்டிங்கன்னா வந்து ஹார்ட் ஹிந்துத்வா சாஃப்ட் ஹிந்துத்வான்லாம் பின்னால் போகுது. மோடி வேணுமா வேணாமா? Now it has become extremely and individual சென்ட்ரிக்காக இன்றைக்கி இது மாதிரி இருக்குது. மோடி வந்து கம் வாட்மே அவர் வந்து 240 இருக்குது. Never under estimate Modi. அவர் வந்து குறைச்சி மதிப்பிடாதீங்க. அவங்கக்கிட்ட வந்து எல்லாமே இருக்குது. 10 வருஷம் எக்கச்சக்க பணம் இருக்குது. எலக்ட்ரல் பாண்ட்லேருந்து சம்பாரித்த பணம், பிஎம் கேர் ஃபண்ட்லேருந்து சம்பாதிச்ச பணம்.
பாப்போம் சார், யார் லீட் பண்ணுறா, யார் ட்ரைலிங்க்கு போகிறா அப்படிங்கிறத நம்ம அடுத்தடுத்த நிலையில் பார்க்கலாம். உங்கள் நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் ரொம்ப நன்றி சார்.
நன்றி சார்.